இந்த வீடியோல நம்மள்ட்ட இருக்க எல்லா விதமான வேஷ்டி மாடலும் உங்களுக்கு காமிக்க போறோங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 50க்கு மேற்பட்ட ரகங்கள் நம்ம அவைலபிளா இருக்குங்க. 9 கஞ்சி செட்டெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் பியூர் காட்டன் 300 ரூபாய் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. 9 கஞ்சி செட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 20 கலர் வரை நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த வேஷ்டி வந்து பாத்தீங்கன்னா ருத்ராட்ச பேட் வச்சு உங்களுக்கு பார்டர் வருங்க. பார்க்கவே சூப்பரா இருக்கு பாருங்க. 9 கஞ்சி செட் வேஷ்டி பாத்தீங்கன்னா 2 இன்ச் பார்டர், 3 இன்ச் பார்டர்லாம் அவைலபிளா இருக்குங்க. இது வந்து கோல்டு ஜரிங்க. 9 கஞ்சில பார்க்க எப்படி சூப்பரா இருக்கு பாருங்க. நீங்க இது பெரிய பெரிய கடையில எடுக்கும்போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 ரூபா 700 ரூபா சொல்லுவாங்க. ஆனா நம்ம கிட்ட வந்து பெஸ்ட் பிரைஸ்ல உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க கண்டிப்பா. இந்த கோல்டு பார்டர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வெள்ளை, ஆரஞ்சு, மாம்பழம் 3 கலர் அவைலபிளா இருக்குங்க. நம்ம கிட்ட என்ன ஒரு சிறப்புனா நம்ம வந்து ஒவ்வொரு மாடல வந்து கஸ்டமர் லைக் பண்ண மாதிரி நம்ம சூப்பரா கொடுத்துட்டு இருக்கோங்க. கோவில் கும்பாபிஷேகத்துக்கு தேவையான வேஷ்டிலாம் நம்ம அவைலபிளா இருக்குங்க. துண்டு அவைலபிளா இருக்குங்க. கோவிலுக்கு கட்டிட்டு போற வேஷ்டிலாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 ரூபா 80 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா சூப்பரா குவாலிட்டி கொடுத்துருக்கோங்க. எல்லா விதமான மாடலும் நாமளே டேரக்டா மேனுஃபேக்சரிங் பண்றதுனால நம்மளால பெஸ்ட் பிரைஸ்ல கண்டிப்பா கொடுக்க முடியுங்க. நம்ம இந்தியால வந்து எல்லா பிளேஸ்க்கும் நம்ம டெலிவரி கொடுத்துருக்கோங்க. நீங்க மினிமமா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணா கூட தாராளமா எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த வீடியோல பாக்குறது வந்து துண்டுங்க. பார்க்க சூப்பரா இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட 10 கலர்ல கொடுத்துருக்கோங்க நம்ம இந்த துண்டை. கேரளா வேஷ்டி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 5 கலர் வரை நம்ம அவைலபிளா இருக்குங்க. ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் வந்து துண்டு வேணாலும் துண்டு கூட நீங்க எடுத்துக்கலாங்க. நம்ம கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷல்னா ஒன்ஸ் நீங்க வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ரிட்டர்ன் நம்ம கிட்டே தான் வாங்குவீங்க. எதனால சொல்றேன்னு பாத்தீங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் பக்காவா கொடுத்துருக்கோங்க. கோவில் ஃபங்க்ஷன்லாம் வந்து பாய்ஸ்ல கட்டுவாங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி செட் வேஷ்டி கூட நம்ம அவைலபிளா இருக்குங்க. நாம இந்தியால வந்து எல்லா பிளேஸ்க்கும் நம்ம டெலிவரி அவைலபிளா கொடுத்துருக்கோங்க. அதனால நீங்க தாராளமா வாங்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா கீழே கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்லே வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் ஷார்ட்ஸ்ல வந்து நம்ம ஒவ்வொரு விதமான வேஷ்டி வந்து செப்பரேட்டா உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோங்க. நீங்க எந்த கோவிலுக்காச்சும் வேஷ்டி துண்டுலாம் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா நம்ம கிட்டே ஆர்டர் பண்ணுங்க. நம்மகிட்ட ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் நம்ம அவைலபிளா இருக்கு. நீங்க எந்த மாடல் கேட்டாலும் எடுத்துக்கலாங்க. நீங்க ஷாப் வச்சிருக்கோம் இருந்தா கண்டிப்பா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மினிமமா ஒரு பீஸ் கூட நீங்க எடுத்துக்கலாங்க. ரீட்டைல வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணா ஹோம் டெலிவரிக்கு அவைலபிளா கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ட எல்லா கோயில் ஃபங்க்ஷனுக்கு தேவையான கும்பாபிஷேகத்துக்கு தேவையான வேஷ்டி துண்டுலாம் மட்டும் அவைலபிளா இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா கீழே கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த மாடல் வேணுமோ நீங்க அந்த மாடல் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம கிட்ட எல்லா விதமான வேஷ்டி ஐட்டம் நம்ம அவைலபிளா இருக்குங்க. கோவில் கும்பாபிஷேகங்களுக்கு தேவையான 9 கஞ்சி 8 4 செட்லாம் நம்ம அவைலபிளா இருக்குங்க. நம்ம கிட்ட கேரளா டைப்லயும் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் மட்டும் அவைலபிளா இருக்குங்க. நம்ம கிட்ட ஸ்டாக் வந்து நிறைய ஸ்டாக் அவைலபிளா இருக்குங்க. நீங்க எவ்வளவு பீஸ் தேவைப்பட்டாலும் கண்டிப்பா எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா மினிமம் ஒரு பீஸ் கூட நீங்க ஆர்டர் பண்ணலாங்க. நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 100% பியூர் காட்டனுங்க. குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் பியூர் காட்டனா இருக்குங்க. நீங்க கடை வச்சிருக்கவங்களா இருந்தா கண்டிப்பா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா புதுசா வர வேஸ்ட் மாடலாம் வந்து நம்ம ரெகுலரா வீடியோல அப்லோட் பண்ணலாம்னு இருக்கோங்க. நீங்க புதுசா பிசினஸ் பண்ணலாம்னு ஐடியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்ல வேஸ்ட் பிசினஸ் பண்ற யாராச்சும் இருந்தா கண்டிப்பா அந்த வீடியோக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம யாருனாலே கொடுக்க முடியாத ரேட்ல ரொம்ப குறைவான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.